அப்பா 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 அப்பா
அப்பா.
என்னாச்சு? ம், என்னாச்சுமா?
அப்பா.
ஏன் பயப்படாத, என்னாச்சு?
சொல்லுமா.
அம்மா ஏதாவது
அது என்ன வேணும்னு கேளு அப்பாட்ட.
அப்பா.
ஆச்சா? அப்புறம் என்ன? ஏன் என்னாச்சு?
அப்பா.
ஏன் சாமி, என் அழுவக்கூடாது, சொல்லு என்னாச்சு? அழுவாம சொல்லு. ம், என்னாச்சு? என்னாச்சு சொல்லு.
என்னாச்சுமா?
அப்பா, டியூஷன் போகவே பிடிக்கலப்பா.
என்ன சொல்லு? யாராவது தப்பாக நடந்துக்கிட்டாங்களா உங்ககிட்ட? ம்,
சார், என்ன பேட் டச் பண்றாங்கப்பா.
அதுக்கு தான் அழுதியாங்க? பேட் டச் பண்ணாங்களா உன்னை? ம், அழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது.
அக்கறையின் பெயரில் தீண்டுதல் வேண்டாம், எம் பச்சிளம் சிரிப்பினை அழித்திட வேண்டாம். இப்பிறவி எதற்கு என்று உணர்வில் ஆழ்.
உனக்கு சாக்லேட் பிடிக்குமா, இல்லை பிஸ்கட் பிடிக்குமா, கேக் பிடிக்குமா?
எனக்கு வேண்டாம், எங்க அப்பா அம்மா வாங்கி தருவாங்க.
இல்லை தங்கம், மாமா வாங்கி தரேன் உனக்கு.
இல்ல வேண்டாம்.
வா கடை வா. நான்
சார், ரெண்டு அக்யூஸ்டும் கிடைச்சிட்டாங்க சார், கொண்டு வந்துட்டேன் சார்.
எங்கடா வேலை பார்க்குறீங்க?
டையிங் வேலை செய்கிறேன்.
ஆ, இல்லை தண்ணி போட்டிருக்கீங்களா?
இல்லைங்க சார், சாப்பிட தாங்க சார் போகிறேன்.
போன
சாப்பிட்டு தான் சார் போகிறேன், தண்ணியில் போடணும்
அன்டைமில் ஏண்டா உங்கள் ஓனர் ஃபோன் அடித்து எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணி ஆ வார் பிடிச்சி உள்ளே போட்டுருவேன்.
ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன்.
ஆ, கவனமாக இருந்துக்கோங்க. அன்டைமில் போகிறது, தெருவில் சுற்றுற அந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கிட்டீங்க வேறு மாதிரி ஆகி போயிடும். ஆ, போய் உட்காருங்கடா.
சார். சாப்பிட்லான்ட்டு தாங்க சார் போனோங்க சார். தண்ணியில் எதுவும் போடலைங்க சார். நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டோங்க சார்.
சரி. ம் ம்
விட்டுருங்க சார், அந்த ஒரு டைமு வீட்டுக்கு வேறு போகணுங்க சார்.
சார், நைட் டைம் சார், எமர்ஜென்சின்னு கூப்பிட்டாங்க சார், அதனால தான் சார் வந்தோம்.
சார் சார் மன்னிச்சுக்கோங்க சார் இந்த ஒரு.
ஆ, கவுன்சிலர் வந்திருக்காரு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன். ஆ, ஓகே.
கொஞ்சம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்கு உண்டான வேலையை நீங்கள் செய்யணும். அதுக்கு தான் உங்களை பார்க்க நான் வந்திருக்கிறேன்.
சார், நீங்கள் வாயில் சொல்கிறத விட கம்ப்ளைண்ட்டை எழுதி கொண்டு கொடுத்துருங்க.
ம் ம்
நான் கட்டாயம் ஆக்ஷன் எடுக்கிறேன்.
சரிங்க சார், நான் கொடுக்குறேன் சார்.
ஹலோ, மக்களோட பிரதிநிதி தான் எங்களுக்கு முக்கியம். நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். பேசி முடிச்சுட்டு 10 நிமிஷத்தில் கூப்பிட்றேன்னு சொன்னேன் இல்லையா? ஆ வைங்க, நானே கூப்பிட்றேன்.
சார் ஆமாங்க சார்.
இல்லை, லேடிஸ் பாத்ரூம்லேருந்து வர்றேன்.
சார் இல்லைங்க சார், நான் கடைக்கு போயிருந்தேங்க சார். கடையில் இருந்தாங்க சார். லேடிஸ் பாத்ரூம் போனேங்க சார். ஆமாங்க சார்.
எல்லாம் எங்கள் அப்பா அம்மாவா சொல்லி கொடுத்துட்றாங்க பிள்ளைங்களுக்கு. இப்போ மொதல் மாதிரிலாம் பிஸ்னஸ் பண்ண முடியல. மொதல் நல்லா பிஸ்னஸ் நல்லா இருந்துச்சு. இப்போ பிஸ்னஸே பண்ண முடியல. பிள்ளைங்கள வச்சு ஒன்றும் பண்ண முடியல. முன்ன மாதிரி இப்போ தொழிலெலாம் இப்போ டவுன் ஆகிடுச்சு, டல் ஆகிடுச்சு. பிள்ளைங்கள வச்சு இப்போ ஒன்றும் பண்ண முடியல. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கிறாங்க. போலீஸ்காரங்கெல்லாம் வேறு கொஞ்சம் கெடுபிடியாக இருக்குது.
கெடுபிடி.
அதை வேறு கொஞ்சம் எல்லாம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ சட்டம் வந்து கடுமையாக இருக்குது.
ஆமாம், அப்பா அம்மாலாம் சொல்லிக் கொடுத்துறாங்க பிள்ளைங்களுக்கு. எது வந்து தொட்டால் எப்படி என்ன அப்படின்னு பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க, விவரமாக இருக்கிறாங்க. நம்ம ஒன்றும் வந்து இப்போ பிள்ளைங்கள வந்து எதுவுமே நம்ம வந்து இது பண்ண முடியறதில்ல.
எந்த பிஸ்னஸும் பண்ண முடியல. போலீஸ்காரங்க.
முதல்லாம் ரொம்ப தொழில் நல்லா இருந்துச்சு. நம்ம வருமானம் வந்துச்சு, உங்களுக்கு நான் கொடுத்தேன். இப்போ எல்லாம் ரொம்ப டல்லாக இருக்குங்க சார். ஒன்றும் பண்ண முடியல. விட்டுருங்க சார். இனிமேட்டு இந்த தொழில் எனக்கு வேணாங்க சார். விட்டுருங்க.
பச்சிளம் சிரிப்பினை அழித்திட வேண்டாம். இப்பிறவி எதற்கு என்று உணர்வில் ஆழ்த்திட வேண்டாம். என் சிறகுகளை சிதைத்திட வேண்டாம்.
வேணாம்.